ஐயோ முனிவர்களோ
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய ஆதி கைலேங்கிரி பர்வதத்தில்
ஆமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு அம்மாள் உமா பார்வதி தேவியோடு
சிவபெருமானோடு ஆமா
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு பக்கத்திலே அங்காள ஈஸ்வரியும் தலையிலே கங்காதேவியும் கொலுவிருந்தார்.
ஆசனத்தோடு அம்மா குளிர்ந்து வருகிறார்கள்.
மூத்த மகனாகிய ஆதிமூல கணபதியோடு
ஆமா
இளைய மகனாகிய வேல்முருகனும் கொலுவிருந்தார்.
குளிர்ந்து வருகிறார்.
கைலேயில் மூவர்கள் முனிவர்கள் 33 கோடி தேவர்கள் சூழ இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறாரேயானால் சுவாமி ஆகாயத்தில் சூரி, ஆகாயத்தில் சூரி, அன்பு போல சந்திரன், ஆகாய ஆகாய கங்காதேவி கொலுவிருந்தார்.
தேவர்கள் சூழ யாரெல்லாம் சுவாமி? சூரியராமே சூரியராமே சந்திரராமே வாணியோடே வாணியோடே கொலுவிருந்தாமே. அம்மையான கங்காதேவி கொலுவிருந்தார்.
அப்படி கொலுவிருக்கும் நாளையில
நாளையிலே
ஆண்டவன் பகவானுக்கு
பகவானுக்கு
தேவலோக ரம்பையெல்லாம்
ரம்பையெல்லாமே
திருநடனம் ஆடுவாராம்.
ஆடுவாரோவே.
ரம்பையவ வருவார், நடனமது ஆடுவார். ஊர்வசியால் வருவார், உல்லாசமா பாடுவார். மேனகையால் வருவார், மிருதங்கம் போடுவார். சரஸ்வதியால் சரஸ்வதியால் அவளோ சங்கீதங்கள். ஆண்டவன் தான் பகவானுக்கு தேவலோக சித்தரெல்லாம் தினமும் வந்து பணிவாராம். ஈசனான பகவானே வெஞ்சாமர வீசுவோம், வெஞ்சாமர வீசுவோம், வேண்டும் பணியே. அப்பேற்பட்ட இறைவன் கைலைங்களே கொலுவிருக்கும் போது
ஆமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான்
சிவபெருமானோடு
இந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், வருணலோகம், யமலோகம், தவலோகம், சக்திலோகம், சிவலோகம், பூலோகம் என்று சொல்லக்கூடிய 7 14 உலகத்தை படைத்தார்.
ஆமா, ஆமா, ஆமோ, சிவலோகம் சிவலோகம், ஆமோ.
இறைவன் அதனை மூன்றாகவே சிருஷ்டித்தார்.
எப்படி எல்லாம் வந்து செய்தார்?
அதலை என்றும் சுதலை என்றும் ஆதி பாதாள உலகம் என்றும் அதனை பிரித்தார்.
ஆமையா.
அதலை என்றால் என்ன?
ஏப்பா அதுல என்ன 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 யார் இருக்கா?
அதலைனா ஆகாய உலகம்.
ஏப்பா அந்த வானலோகம்.
அங்க மும்மூர்த்திகள் வாழ்ந்து வராங்க.
ஆமா ஆமா.
மும்மூர்த்திகளுக்கு என்ன வேலை?
ஏப்பா என்ன வேலை என்ன வேலை?
படைக்கக்கூடிய பொறுப்பு பிரம்மாவுக்கும், காக்கக்கூடிய பொறுப்பு எம்பெருமான் கோபால கண்ணனுக்கும்,
ஆமா. ஏப்பா அந்த மாயவன் மதுசூதனுக்கும்.
அழிக்கக்கூடிய பொறுப்பு சிவபெருமானுக்காகும்.
ஆமோ.
இதுவே அதலை உலகம், அதாவது ஆகாய உலகம்.
ஆமையா.
சுதலை என்றால் என்ன?
ஏப்பா நாம் வாழக்கூடிய அந்த மத்தியம பூமி.
இந்த மத்தியம பூமியிலே ஓரறிவு முதல் ஆறறிவு படைத்த மானிட மனுக்களையும் இறைவன் படைத்தார்.
ஆமா ஆமா.
யாருக்கு ஓரறிவு? கல்லுக்கு ஓரறிவு, புல்லுக்கு ஈரறிவு, மரம் செடி கொடிகளுக்கு மூவறிவு, பாம்பு பள்ளி பறவைகளுக்கு நாலறிவு, ஆடுமா ஆடு கன்று காடைகளுக்கு ஐந்தறிவு. ஆறறிவு யாருக்கு? நாமளை போன்ற மானிட மனுக்களுக்கு ஆறறிவை கொடுத்தார்.
கொடுத்தார் இறைவன்.
அறிவு ஆறையும் கொடுத்து ஆசை மூன்றை கொடுத்தார்.
அது என்ன ஆசை எல்லாம்?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
ஆமா.
மண்ணாசைனா என்ன?
ஏப்பா இடம் பொருள் வாங்கணுமே,
ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில முதல்ல மண்ணு மனையை சேர்க்கணும், அதுக்கு அடுத்தாப்புல பொண்ணு பொருளை சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் மூன்றாவது ஆசையாக இருக்கக்கூடிய பெண்ணாசையை தர வேண்டும்.
மண்ணு மனையை தேடணும், நகனட்டு நகனட்டை சேர்க்கணும், இந்த பொண்டாட்டி ஆசையை தேடணுமே.
ஆண்டவனாகிய சிவபெருமான் ஆதி சிவனுடைய வடிவத்திலே நம்மளை பெற்றெடுத்த தந்தைமார்களையும் படைத்து, ஆதி சக்தியுடைய வடிவத்திலே நம்மளை பெற்றெடுத்த தாய்மார்களையும் படைத்தார்.
சிவபெருமான் படைத்து படைத்தார் பகவான்.
இதுவே சுதலை உலகம்.
ஆமையா.
ஆதி பாதாள உலகம் என்றால் என்ன?
என்ன என்ன சுவாமி?
ஆதி பாதாள உலகம் என்றாலே நம்ம வாழக்கூடிய மத்திய பூமிக்கு கீழே இன்னொரு உலகம் உள்ளது.
ஏப்பா இன்னொரு உலகம் உள்ளது.
அங்கே யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறாரே ஆனால் அசுர அரக்கர் குலத்திலே பிறந்தவர் ரிஷிமுகாவரணன் என்றார்.
யார் யாரெல்லாம்? ஆமோ வருணன் என்றோ
ரத்த கண்ணீரா சூதையோ
யாராச்சுதையோ
மன்னவனோ தேவியோ தேவி மனமகிழ்ந்து வாழ்ந்து வாழ்ந்து
தேவியுமாலா வாழ்ந்து வாரா மன்னவனும் தேவியுமாவே வாழ்ந்து
கொண்டவனோ தேவி
தேவியோமாவே வாழ்ந்து
குணமுடனே எள்ளுக்கு தாய் என்ன போலும், இணை பிரியா தோழர் போலும், பூவும் நல்ல நாரும் போலும், நகமும் நல்ல சதையும் போலும், நலமுடனே வாழ்ந்து வாரா அவர் கொண்டவனோ தேவி தேவி
என்னை போலோ என்னை போலோ போலோ தோழர் போலோ அரும் போலோ நாரும் போலோ ஐயும் போலோ சதையும் போலோ வந்து வாரா வந்து வாரானே தேவியுமா ஈயுமா
குணமுடனே வாழ்ந்து வாழ்ந்து.
வாழ்ந்து வாராம் கொண்டவரும் தேவியுமாவே வாழ்ந்து.
அப்படியாக 56 அசுர அரக்கர் குலத்திற்கு தலைவனாக
ஆமோ
ரிஷிமுகா வர்ணனும் ரத்தக்கனி ராஜுதையும் ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகிறார்கள்.
அனைத்து விதமான மண்ணு மனைகள் பொண்ணு பொருட்கள் இருந்தாலும் அவங்க மனசுல ஒரு சின்ன கவலை, ஒரு குழந்தை வர இல்லையேன்னு மன வருத்தங்களோட ஆண்டு வராங்க.
இருந்த போதிலும் அது என்ன கவலைன்னா, ஏப்பா உலகத்துல பெரும் கவலையா இருந்திருக்கப்போ,
செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன சொல்வோம்?
ஏப்பா மதுரை செல்வம் அதுதான பிள்ளைக்கணி.
கனியிலும் சிறந்த கனி. அப்பேற்பட்ட குழந்தை வர இல்லையேன்னு கவலையோடு ஆண்டு வராங்க.
ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரக்கூடிய காலத்திலே ஆண்டவனை நினைக்க வேண்டும், அருந்தபசு செய்ய வேண்டும் என்று சொல்லி
ஆமா ஆமோ
ஆதி பாதாள உலகத்திலே தவம் இருந்து வருகிறார்கள்.
தவம் இருந்து வருகிறார்கள்.
அப்படி தவம் இருந்து வரக்கூடிய வேளையிலே ஆகாய லோகத்திலே இன்னும் ஒருவர் தவம் இருந்து வருகிறார்.
என்ன சுவாமி? ஏப்பா யார் தவம் இருந்து வருகிறார்?
அவர்தான் வண்டுமுகாரிஷி.
ஆமா
வண்டுமுகாரிஷி ஒரு நித்திய பிரம்மச்சாரி.
ஆமையா.
நித்திய பிரம்மச்சாரினா என்ன?
ஏப்பா முற்றும் வெறுத்த முனிவர்.
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இந்த மூன்று ஆசைகளையும் வெறுத்த முனிவர்.
வெறுத்தவர் வெறுத்தவர்.
அவருக்கும் ஒரு ஆசை இருக்கு. இந்த உலகத்திலே ஈசன் பட்டம் வாங்க வேண்டும் என்று தவம் இருந்து வருகிறார்.
ஆமா. ஏப்பா தவம் இருந்து வருகிறார்.
ஆதியிலே ஈசன் பட்டம் யார் யாருக்கெல்லாம்?
யார் யாருக்கெல்லாம்?
அகத்தீஸ்வரர், புலத்தீஸ்வரர், நந்தீஸ்வரர், ராவணேஸ்வரர், சனீஸ்வரர், இவர்களுக்கு தான் ஈசன் பட்டம் உண்டு.
ஆமையா. ஆமா. சரி. ஆமையா.
இவர்களோடு நாமளும் ஈசன் பட்டம் வாங்க வேண்டும் என்று தவம் இருந்து வருகிறார்.
தவம் இருந்து வருகிறார்.
இப்படி தவம் இருந்து வரக்கூடிய வேளையிலே இவருடைய தவமானது அது கைலேங்கிரி பர்வதத்திற்கு தெரிகிறது.
ஆமா. தெரிகின்றது.
பார்த்தார்கள் மும்மூர்த்திகள், இவன் ஈசன் பட்டம் வாங்க வேண்டும் என்று தவம் இருந்து வருகிறான்.
என்ன சுவாமி? ஆமா
இவனை ஈசன் பட்டம் வாங்க விட்டோம்னா இந்த கைலாசமே இவனுடைய கையில் போய் அடங்கிடும்.
ஆமா. ஆமையா.
அதனால இவனோட தவத்தை நம்ம போய் கலைக்கணும்.
ஆமா.
இவனோ ஒரு நித்திய பிரம்மச்சாரி, இவன் தவத்தை நம்ம எப்படி கலைக்கிறது?
கலைக்க முடியாது அல்லவா?
அழகிலே சிறந்தவர் யார்?
ஏப்பா மன்மதன்.
மன்மதனையே ஒரு குழந்தையாக மாற்றி வண்டுமுகாரிஷியின் தவத்திலே விட்டெறிந்தார்.
அவனுக்கு அடுத்து நம்ம கட்டக்காரன். ஆமா.
வந்து விழுந்த குழந்தையை வண்டுமுகாரிஷியானவர் வாரி கையில் எடுத்து வரலாற்று முத்தமிட்டார்.
ஆமோ. ஆமையா. ஆமோ.
ஏந்தி கையில் எடுத்து இடது கண்ண முத்தமிட்டார்.
ஆமோ.
பார்த்தார்கள் மும்மூர்த்திகள்.
என்ன செய்தார்?
ஆகாயத்திலிருந்து கலகலவென்று சிரித்தார்கள். அடே வண்டுமுகாரிஷி, நீயோ ஒரு நித்திய பிரம்மச்சாரி, உனக்கு ஏதடா இந்த குழந்தை என்று கேட்க பார்த்தார் வண்டுமுகாரிஷி.
ஓ பிரம்மச்சாரியப்பா. ஆமா.
இது இவர்களுடைய வேலை என்று அறிந்து குழந்தையை காலை பிடித்து, அடே பாலகா, அடே கிராதகா, என்னுடைய தவத்தை கலைக்க உன்னை ஏவல் செய்தவர்களை நீ நாளை ஒரு காலத்திலே அவர்களிடத்திலே வரத்தை வாங்கி அவர்கள் கையினாலே அழிந்து போவாயடா போ என்று சாபத்தை கொடுத்தார்.
என்ன அறிந்து கொண்டு பிடித்து, ஓ என்ன சுவாமி? ஆமையா. ஆ ஓபி.
சாபத்தை கொடுத்து குழந்தையை ஆகாய மார்க்கமாய் விட்டெறிந்தார்.
ஆமா. ஆமோ.
ஆகாயத்தில் எறிந்த குழந்தையானது ஆதிபாதாளம் வருகிறது.
ஆமோ.
பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக குழந்தையானது ரிஷிமுகாவர்ணன் ரத்த கண்ணீர் ஆச்சுதையா தவத்திலே வந்து விழுகிறது.
ஆ கதை போல ஆ வருகின்றது.
வந்து விழுந்த குழந்தையை ரிஷிமுகாவர்ணனும் ரத்த கண்ணீர் ஆச்சுதையும் எப்படி முத்தமிடுகிறார்கள் தெரியுமா?
எப்படி சுவாமி?
வாரி மெல்ல கையில எடுத்து வலது கண்ணோ முத்தமிட்டார்.
வாரி மெல்ல கையில் எடுத்து வலது கண்ணோ முத்தமிட்டார்.
ஏந்தி மெல்ல கையில் எடுத்து இடது கண்ணோ முத்தமிட்டார்.
அவர் ஏந்தி மெல்ல கையில் எடுத்து இடது கண்ணோ முத்தமிட்டார்.
அவ கோதி மெல்ல கையில எடுத்து கையில எடுத்து கையில கோடி லட்சம்
கையில் எடுத்து கையில் எடுத்து முத்தமிட்டாங்க.
முத்தமிட்டார்.
முத்தமிட்டாங்க. கையில் எடுத்துங்க. ஐயா முத்தமிட்டா முத்தமிட்டா.
அப்படியாக குழந்தையை அள்ளி அரவணைத்து ஆவலோடு முத்தமிட்டு
ஆமோ.
அரண்மனைக்கு கொண்டு வந்து 56 தேசத்து அசுர அரக்க மன்னர்களுக்கும் அறிக்கை ஓலை கொடுத்தார்கள்.
அறிக்கை ஓலையை கொடுத்தார்கள்.
அறிக்கை ஓலையை கொடுத்து தான தர்மங்கள் எல்லாம் செய்தார்கள்.
ஆமையா. ஏப்பா செல்லமகன் பிறந்தான் என்று.
அப்படி தான தர்மங்கள் எல்லாம் செய்த போது குழந்தை கிடைத்து 16 நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமையா.
16வது நாளையிலே பேர் நாமம் கொடுக்கிறார்கள்.
கொடுக்க வேண்டும் அல்லவா?
என்ன பேரெல்லாம் கொடுக்கலாம்னு கேட்காங்க.
என்ன என்ன?
அந்த காலத்துல என்ன பேரெல்லாம் கொடுத்தாங்க?
ஏப்பா அந்த காலத்துல கருப்பன் கருப்பி மூக்க மூக்கி சொக்கன் சொக்கி.
அப்படியா?
அம்மா இப்ப எப்படி கொடுக்காங்க?
இந்த காலத்துல எப்படி பேர் கொடுக்காங்க?
இப்ப ஒரே இளைய தளபதி பேர் கொடுக்காங்க, இல்லட்டா அல்டிமேட் ஸ்டார் பேர் கொடுக்காங்க.
விஜய்னா?
அம்மா
ஆனா அசுர அரக்கர் குலத்திலே அந்த குழந்தைக்கு எப்படி பேர் கொடுத்தார்கள் தெரியுமா?
எப்படி கொடுக்கிறார்கள்?
அசுர அரக்கர் குலத்திலே இவன் பிறந்ததினாலேயும் வல்லமை தவத்தினால் வந்து பிறந்ததினாலேயும் அவர்கள் ஜாதி குல ஆசாரத்தின்படி வல்லரக்க வல்லரக்க
பிறந்ததுனாலையும் பிறந்ததுனாலையும். ஆமையா. வல்லரகே வல்லரகே
ஏ வல்லரக்க என்றே பேர் நாமோ
கொடுப்பாரோ ஐயோ வல்லரகே.
வல்லரக்கன் என்று பேர் நாமம் கொடுத்து
ஆமோ.
பேர் கொடுத்த பிள்ளை எப்படி வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
நாளும் ஒரு மேனியுமாம் பொழுது ஒரு வண்ணமுமாம் புகழோடு வளர்த்து வரான்.
மாமேனியுமாகே மாவண்ணமுமாகே அறாவள தூவாராக உள்ளரகே
அப்படி பெயர் பெற்ற வல்லர தரையதில விட்டோமா அவ தண்டை கால் நோகுமே பூமியில விட்டோம் பூமியில அவ சொற்பாதோ
விட்டமானாகே நோகுமென்றோகே விட்டமானாகே விட்டமானாகே
சாமி தோளதில தொட்டி தொடையதில
தொட்டில் கட்டியே நடைவரத்தீகே தொட்டில் கட்டியே நடைவரத்தீகே இலே நாளே இரவே சாதோ போட்டாரே நன்றி மாட்டான் நன்றி
மாரோடு மடியதில வளர்த்து வரும் நாளை பட்டினியில சாதம் போட்டா வாரி உண்ண மாட்டான் என்று இலையதில சாதம் போட்டா எடுத்து உண்ண மாட்டானே.
சாதோ போட்டாரே
தக்க நல்ல தழுகை ஈர வெண்ண தாண்டி காக்காய
கையிலே தாண்டி சரிந்தோ எஜகாட்டி
அந்த காக்காய
எஜகாட்டி
அந்த கண்மணிக்கு.
மூட்டுவாரோ.
கொண்டாடி போடுங்க.